வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு, விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கனடாவில் துப்பாக்கி சூடு தாக்குதல், 19 வயது இளைஞருக்கு நேர்ந்த பரிதாபம். இலங்கையில் திடீரென பணக்காரராகும் நபர்கள், போலீஸ் நிலையங்களில் குவியும் முறைப்பாடுகள். ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டை நோட்டமிட்ட மர்ம நபர்களின் பின்னணி குறித்து வெளியான தகவல். தேநீர் போட்டு தராத மருமகள் கழுத்தை நிறுத்தி கொலை செய்த மாமியார். வளர்ப்பு நாய் கடித்ததால் ஊசி போடாமல் அலட்சியம், பின் நாயாக மாறி உயிரிழந்த சோகம். ட்ரூடோ பதவி விலக வேண்டும், வெளிப்படையாக களமிறங்கிய கேபினட் அமைச்சர். மொட்டுக்கூட்டை உடைத்தார் ரணில், 7 பங்காளிகள் அவர் பக்கம் தாவல்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அக்டோபர் மாதத்தில் நாட்டின் மிக அத்தியாவசிய சேவைகளுக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதற்கமைவாக நோயாளர் காவு வண்டி, குப்பை சேகரிக்கும் பாரவூர்திகள், தொழில்துறை மற்றும் கட்டுமானத்திற்கு தேவையான தொழிற்சாலை வாகனங்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விசேட தேவைகள் கருதி இந்த வாகனங்கள் அவ்வப்போது சிறிய அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் கார்கள், வேன்கள், கெப்ரக வாகனங்கள் போன்ற தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பை அடுத்த ஆண்டு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி முதலில் 1000த்திற்கும் குறைவான என்ஜின் திறன் கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் ஒட்டாவில் 19 வயது இளைஞர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் ஒட்டாவில் வெள்ளிக்கிழமை இளம் வயதுடைய நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 9 வயதான யூசப் சலாமன் என்ற இளைஞர் ஸ்மித் சாலை மற்றும் ஜெயின் லாரன் பவுலாடு சந்திப்புக்கு அருகிலுள்ள ரசல் சாலையின் 1700 தொகுதியில் இரவு 10 மணி அளவில் நடந்த துப்பாக்கி சூட்டில் கொலை செய்யப்பட்டார். ஒட்டவா போலீஸ் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மேலும் துப்பாக்கி சூடு நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் அல்லது அந்த பகுதியின் கண்காணிப்பு காணொலி இருந்தால் தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதே சமயம் இதுவரை சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பலர் திடீரென பணக்காரர்களாக மாறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீர் பணக்காரர்கள் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக போலீஸ் தலைமையகத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இவ்வாறான முறைப்பாடுகள் கிடைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சிலர் திடீரென பணக்காரர்கள் ஆகிவிட்டதாகவும் அவர்கள் பணக்காரர்களாக மாறுவதற்கு எந்த காரணமும் இல்லை எனவும் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்திற்கு வரும் நேரடி முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக தொலைபேசியிலும் முறைப்பாடுகள் வருவதாக போலீஸ் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு முறைப்பாடு தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனது வீட்டின் முன்பாக ஆயுதங்களுடன் நடமாடியதன் பின்னணியில் அரச புலனாய்வு பிரிவு இருப்பது துலாம்பரமாக தெரிகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் அவதானிக்கப்பட்டமை தொடர்பாக கொடிகாமத்தில் நேற்று ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகில் உள்ள எனது இல்லத்தின் முன்பாக 4 மோட்டார் சைக்கிள்களில் 9 பேர் இனந்தெரியாத வகையில் முகத்தையும் மோட்டார் சைக்கிள் இலக்க கட்டையும் கருப்பு துணியினால் மறைத்து வாள்களை சுழற்றியவாறு வீதியில் செல்வது எனது வீட்டு கண்காணிப்பு கேமராவின் மூலம் அவதானிக்கப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நடக்கும் பல குற்ற செயல்களுக்கு பின்னால் இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீசார் உளவு பிரிவு பின்னணியில் இருப்பது மிக துலாம்பரமாக வெளிப்படுத்தப்படுகிறது. யுத்த காலத்தில் இராணுவத்தினரும் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் பீல்ட் பைக்கில் கருப்பு துணிகளை கட்டியவாறு வந்து துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டனர். அதே பாணியில் உள்ளூர் மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தி ஏன் இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீசார் உளவு பிரிவு செய்யக்கூடாது என்ற சந்தேகம் எமக்கு இருக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க அரசாங்கம் தயங்கினால் யாழ்ப்பாணம் இன்னமும் மோசமான நிலைக்கு செல்லும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேநீர் தயாரித்து தராத மருமகளை கழுத்தை நெரித்து மாமியார் கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மாநிலமான தெலுங்கானா ஹைதராபாத்தில் உள்ள விகாராபாத் மாவட்டம் போமின்பேட்டையைச் சேர்ந்தவர் அஜ்மீரா பேகம். இவருக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முகமது அப்பாஸ் என்ற ஆட்டோ ஓட்டுநருடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களும் ஒரு மகளும் மகனும் உள்ளனர். இவர்களுடன் அப்பாஸின் தாய் பர்சானா பேகம் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களாக மாமியார் மற்றும் மருமகளிடையே கருத்து வேறுபாடுகள் வந்து அடிக்கடி பிரச்சினை வந்துள்ளது. இதில் நேற்று தனக்கு தேநீர் தயாரித்து தருமாறு தனது மருமகள் அஜ்மீராவிடம் மாமியார் கேட்டுள்ளார். அப்போது தேநீர் போட்டு தர முடியாது என்று அஜ்மீரா கூறவே இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த நேரம் தேநீர் வேண்டும் என்று மாமியார் அடம்பிடித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் உங்களுக்கு வேலை செய்ய முடியாது என்று கூறிவிட்டு அஜ்மீரா சமையலறைக்கு போய்விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பர்சானா அஜ்மீரா வேகத்தினால் பின்னால் சென்று தாவணியால் அவரது கழுத்தை நெரித்துள்ளார். இதனால் மூச்சு திணறி அஜ்மீரா உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான தகவல்கள் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அஜ்மீரா பேகத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் பர்சானா பேகத்தை கைது செய்து போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். வளர்ப்பு நாய் கடித்து காயங்களுக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்காமல் இருந்த நபர் நாயாக மாறி உயிரிழந்துள்ளார். தமிழகத்தில் சமீப காலமாகவே குழந்தைகளையும் பெரியவர்களையும் தெருநாய்கள் கடித்து வரும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அந்த வரிசையில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரைச் சேர்ந்தவர் முத்தையா. இவருக்கு மனைவி மற்றும் 3 பிள்ளைகள் உள்ளனர். இவர் சலவை தொழில் செய்து வருகின்றார். சில வருடங்களுக்கு முன்பு தனது வீட்டிற்கு குட்டி நாய் ஒன்றை கொண்டு வந்துள்ளார். அதன் மீது முத்தையா மிகுந்த பாசம் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு வெளியில் சென்று இந்த நாயை தெருவில் இருந்த வெறிநாய் கடித்திருக்கிறது.
பின்னர் இவரது நாய்க்கும் வெறி பிடித்திருக்கிறது. இதனால் நாயை சங்கிலியில் கட்டி போட்டு வைத்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் முத்தையா வேலைக்கு சென்று வீடு திரும்பியுள்ளார். அப்போது சங்கிலியை அறுத்து கொண்டு பாய்ந்து வந்து நாய் அவரை கடித்துள்ளது. இதனால் அவர் ஊசி போடாமல் அலட்சியமாக இருந்துள்ளார். 2 நாட்கள் கழிந்து அவருக்கு குமட்டலும் வாந்தியும் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போதே அவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் கட்சி புதிய தலைவரை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக வெளிப்படையாக கருத்து தெரிவித்துள்ளனர். ஆளும் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சி தாங்கள் வலுவாக உள்ள தொகுதியிலேயே தோல்வியை சந்தித்துள்ள நிலையிலே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. லிபரல் கட்சி ஒருபோதும் ஒருவரை நம்பியிருப்பதில்லை. அது மதிப்புகளை பற்றியது மற்றும் கனடியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது பற்றியது என முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் கேத்ரின் மெக்கனா அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதமர் ட்ரூடோவுக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு மரபு உள்ளது. ஆனால் இது புதிய யோசனைகள், புதிய ஆற்றல் மற்றும் புதிய தலைவருக்கான நேரம் என்று மெக்கன்னா குறிப்பிட்டுள்ளார். ட்ரூடோ அமைச்சரவையில் 2015 முதல் 2021 வரையில் சேவையாற்றியவர் மெக்கன்னா. முதலில் சுற்றுச்சூழல் அமைச்சராகவும் பின்னர் உள்கட்டமைப்பு அமைச்சராகவும் பதவியில் இருந்துள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலக வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ள முதல் முன்னாள் கேபினட் அமைச்சர் மெக்கன்னா. ஆனால் ட்ரூடோவின் தற்போதைய அமைச்சர்கள் பகிரங்கமாக அவருக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைந்து பயணித்து கூட்டணி வைத்திருந்த 7 பங்காளி கட்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வளைத்து போட்டுள்ளார். அரசியலில் கோலோச்சிருந்த காலப்பகுதியில் உறுப்பினர்களை விலைக்கேனும் வளைத்து போட்டு கட்சிகளை இரண்டாக உடைப்பது, பிளவுபடுத்துவது ராஜபக்சேகளுக்கு கைவந்த கலையாக இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை உடைத்தார்கள், JVPயை பிளவுபடுத்தினார்கள், ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் கூட கை வைத்தார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் என ஹேட்ரிக் வெற்றியுடன் நாடாளுமன்றத்திலும் 3/2 பெரும்பான்மை பலத்தை பெற்றிருந்த ராஜபக்சக்கள் அணி தற்போது அரசியல் ரீதியில் வங்குரோத்தடைந்துள்ளது. இந்த நிலையில் அரசியல் ரீதியில் தாம் அனாதைகளாக்கப்படாமல் இருப்பதற்கு அவர்கள் தீவிரமாக போராடி வருகிறார்கள். ஆனால் ராஜபக்சக்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கவும் தம்மை பலப்படுத்திக் கொள்ளவும் அவ்வப்போது ஏவிய அரசியல் அஸ்திரங்களை ஜனாதிபதி ரணில் தற்போது ஏவி வருகின்றார். அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது மொட்டு கட்சியுடன் இணைந்து பயணித்து கூட்டணி வைத்திருந்த 7 பங்காளி கட்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வளைத்து போட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் ஆதரிக்கப் போவதாக மேற்படி கட்சிகள் பகிரங்கமாக அறிவித்துள்ளன. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், EPDP, தேசிய காங்கிரஸ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி, முற்போக்கு தமிழர் கழகம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பனவே ஜனாதிபதி ரணிலுக்கான ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளன.